போன வீடியோவில் சங்ஜின் வூ டபுள் டஞ்சன் கேட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குன்னு பிளாக் கீவே பார்த்துட்டு இருப்பான். அதே மாதிரி ஜப்பானில் கிரியேட் ஆயிருக்க பெரிய எஸ்ராங் கேட்டை யூரி ஒர்லுஃப்னால ஸ்டாப் பண்ண முடியும்னு சுகிமோட்டோ சொல்லுவான். இதோட கண்டினியூவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜப்பான் உள்ள ஏர்போர்ட்டில் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் மொத்தமாக கூடி ஃபுல்லாக ஃபோட்டோவாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்க யார் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா யூர்லி ஆர்லுஃப் வந்திருப்பான். இவன் ரஷ்யாவில் உள்ள பவர்ஃபுல் எஸ்ரா ஹண்டர். வர்றப்பவே பயங்கரமாக ஸ்மைல் பண்ணிட்டே வருவான். அங்கே வந்து இந்த ரிப்போர்ட்டர்லாம் ஜப்பானில் இருக்க எஸ்ராங் கேட்டை நீங்கள் எப்படி ஸ்டாப் பண்ணீங்கன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு அவனும் லார்ஜ் சர்க்கிள் கிரியேட் பண்ணி அந்த எஸ்ராங் கேட்டு ஃபுல்லாகவே பேரியராக கிரியேட் பண்ணி அதுலேருந்து எந்த பீஸ்ட்டும் வெளியே வராத மாதிரி பார்த்துப்பேன்னு சொல்லுவான். ரிப்போர்ட்டர்ஸ்லாம் நார்மல் கேட்னா ஓகே, இந்த அளவுக்கு பெரிய கேட்டை நீங்கள் எப்படி தனியாக ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு அவனும் அமைதியாக கேட்டை சுற்றி நிறைய லாரியில் ஃபுல்லாக மனா கிறிஸ்டலாக போட்டு அந்த இடத்தையே ஃபுல்லாக ஃபுல் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நான் அந்த எஸ்ராங் கேட்டில் நிறைய பேரியர்ஸாக க்ரியேட் பண்ணுவேன். ஃபுல்லாக சர்க்கிளாக க்ரியேட் பண்ணுவேன். ஒருக்கா க்ரியேட் பண்ணிட்டா போதும், அந்த மனா கிறிஸ்டல்லேருந்து எல்லா பவரும் அதை எடுத்துக்கும். அந்த பேரியர் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிரும், அது உடைக்கவே முடியாத கேட் ஆயிரும். ஸோ அந்த கேட்டுக்குள்ளேருந்து ஒரு பீஸ்ட்டும் வெளியே வர முடியாதுன்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவான். இவன் அங்கேருந்து பேசிக்கிட்டு உங்களெல்லாம் நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், என்னை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். யூரி ஆர்லுஃப் அங்கேருந்து டேரெக்டாக ஹண்டர் அசோசியேஷனுக்கு வருவான். ஜப்பான் ஹண்டர் சுகிமோட்டோ கூட இவனுக்கு மீட்டிங் நடக்கும். ஏன்னா அவன் தான் அவனை வர சொல்லியிருப்பான். இந்த உலகத்திலே பெஸ்ட்டு ஹண்டர் சப்போர்ட்டர் நான் தான் சொல்லி அவனா அவனே பெருமையாக பேசிப்பான். சரக்கு எடுத்து குடிச்சிட்டு டேரெக்டாக விஷயத்துக்கு பேச ஆரம்பிச்சிருவான். உங்கள் பிளேடு கில் சென்ட் பண்ண எல்லா ஃபைலையும் நான் பார்த்தேன், அதில் நிறைய சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. மொதல் அங்கே இருக்க மக்கள் எல்லாத்தையும் அந்த இடத்த விட்டு வெளியேற்றணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இன்னொரு மெயின் ப்ராப்ளம் இருக்குது. அந்த ஃபைலில் ஹண்டர்ஸ் மேன் பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இன்னும் நிறைய ஹண்டர்ஸ் தேவைப்படுவாங்கன்னு சொல்லுவான். சுகிமோட்டோ இந்த மிஷினுக்கு ஜப்பான்லேருந்து ஆறு எஸ்ராங் ஹண்டர்ஸ் மட்டும்தான் வருவாங்கன்னு சொல்லுவான். மொத்தம் நாலு கில்டு, ஒவ்வொரு கில்லேருந்தும் ஒவ்வொரு ஹண்டர்ஸ் கொடுப்பாங்க. இவனோட கில்லேருந்து மூணு பேர் வருவாங்க. ஸோ மொத்தம் இந்த மிஷினுக்கு ஆறு பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்லுவான். யூரி ஆர்லுஃப் இதை கேட்டுட்டு ட்ரிங்க் டேபிள வைப்பான். இந்த பிளானை வச்சுலாம் நீங்கள் ஜப்பானை காப்பாற்ற முடியாது, இந்த கேட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இன்னும் நிறைய ஹண்டர்ஸ் தேவைப்படுவாங்க. இவன் சொல்லி முடிச்சுட்டு ஒரு நாள் அந்த கேட்டை நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு எனக்கு பத்து மில்லியன் டாலர் வேணும்னு கேட்பான். இதை கேட்டவொடனே சுகிமோட்டோ ஷாக் ஆயிடுவான். ஏன்னா தாமஸ் ஹண்டர்ஸை கூப்பிட்டா கூட இவ்வளோ காசு ஆகாது, இவன் என்ன இவ்வளோ கேட்கன்னு சொல்லி யோசிப்பான். அவன்கிட்ட பார்கெயின் பேச பார்ப்பான். ஆனால் யூரி ஆர்லிஃப் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டான். இது வெறும் சின்ன அமௌண்ட் தான், ஜப்பான் இன்னும் நிறைய அமௌண்ட் வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இதை கொடுக்குறது ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காதுன்னு சொல்லுவான். ஹசினும் பக்கத்தில் இருந்த டவா கிட்ட இவன் என்ன பேசுறான்னு சொல்லி எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸ் கேட்டுப்பான். ஏன்னா அவன் ரஷ்யாவில் பேசிட்டு இருப்பான், அவன் எல்லாத்துக்குமே டிரான்ஸ்லேட் பண்ணுவான். யூரி ஆர்லுஃப் ஒன்று ஒரு நாளைக்கு டென் மில்லியன் டாலர் கொடுங்க, அப்படி இல்லைன்னா அந்த எஸ் ரேங்க் கேட்டோட ரிஸ்க்கை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க, ரெண்டில் ஒன்று நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சுகிமோட்டோ கிட்ட சொல்லுவான். சுகிமோட்டோ இவ்வளோ பெரிய அமௌண்ட் கேட்குறீங்க, ஸோ அந்த அளவுக்கு உங்கள் எபிலிட்டி மேலே நம்பிக்கை இருக்கா, இந்த எஸ் ரேங்க் கேட்டை நீங்கள் பிரேக் ஆகாமல் பார்த்துக்க முடியுமான்னு சுகிமோட்டோ கேட்பான். யூரி ஆர்லூஃப் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் உன் பின்னாடி நிற்கிற ரெண்டு லூசர் ஹண்டர்ஸை விட என்கிட்ட உண்மையிலே பவர் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவான். டவாட்டா இதை கேட்டோடனே கடுப்பாயிருவா. இவன் எப்படி இன்சல்ட் பண்ணலான்னு ரெண்டு பேரும் ரியாக்ட் பண்ண போவாங்க. ஆனால் அதுக்குள்ள அவன் யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி பேரியர் கிரியேட் பண்ணிடுவான். இதை இவனால் மட்டும்தான் பார்க்க முடியும். அவனோட கையில் மேஜிக் சர்க்கிளை கிரியேட் பண்ணி அவங்க ரெண்டு எக்ஸ்ட்ரா ஹண்டர்ஸையும் அசைய விடாமல் பண்ணிடுவான். யூரி ஆர்லூஃப் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முடிஞ்சா மூவ் பண்ணி பாருங்கன்னு சொல்லுவான். அசினோ டாவட்டா ரெண்டு எஸ்ராங் ஹண்டர்ஸும் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஒரு இன்ச்சு கூட அசைய முடியாது.
இவனோட பவர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இவன் கிரியேட் பண்ண பேரியர் தாண்டி அவனால் ஒரு கையை கூட அசைக்க முடியாது. யூரி ஓர்லோப் சுகிமோட்டோ கிட்ட இவங்கள ஸ்டாப் பண்ண மாதிரி ஒரு பேரியர் கிரியேட் பண்ணி அந்த எஸ்ராங் கேட்லேருந்து வர எல்லாத்தையும் என்னாலையும் ஸ்டாப் பண்ண முடியும்னு சொல்லுவான். சுகிமோட்டோ இவனோட எபிலிட்டியை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுவான். ஆனால் இவன் கேட்குற அமௌண்ட் தான் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு யோசிப்பான். யூரி ஓர்லோஃப் கிட்ட நீங்கள் கேட்குற அமௌண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஸோ இந்த டிசிஷனை நான் மட்டும் எடுக்க முடியாது, என்னோட ஹை அத்தாரிட்டிஸ்ட்டை கேட்டுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் கூப்பிட்றேன்னு சொல்லிடுவான். அவங்க கான்வர்சேஷன் முடிஞ்சிடும். யூரி ஓர்லோஃபும் இதுக்கு ஒத்துப்பான். சீன் அப்படியே கொரியாவுக்கு ஷிஃப்ட் ஆகும். ஜின்வும் அவன் அப்பார்ட்மெண்ட்லேருந்து நைஸாக போயிட்டு இருப்பான். அப்போ சடனாக அவங்க அம்மா வாய்ஸ் கேட்கும். உடனே நின்றுவான். ஜின்வுவோட அம்மா இவனை பார்த்து ஏன் பதட்டமாக இருக்கான்னு கேட்பாங்க. அவன் அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு, அதான் நான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லுவான். கேட்டு கிட்ட போய் நின்றுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட நான் கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுவேன்னு ப்ராமிஸ் பண்ணுவான். அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே போனோன்னே பிளாக் கீயை சமன் பண்ணுவான். கான்டினென்ட் டெம்பிளோட கீ. அந்த கீழே லொக்கேஷன் வரும். அந்த லொக்கேஷன் பார்த்து செகண்டில் ஷாக் ஆயிடுவான். அது ஏன்னா அவனோட சிஸ்டர் ஜின்னாவோட ஸ்கூலில் கிரியேட் ஆயிருக்கும். ஜின்னாவோட ஸ்கூலில் ஆல்ரெடி எல்லா ஹண்டர்ஸும் வந்திருப்பாங்க. நல்ல வேளை எல்லா ஸ்டூடெண்ட்டும் லீவ்ல இருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஆர்க்ஸ்லாம் வெளியே வந்துச்சுல, க்ரீன் ஆர்க்ஸ், அது கிரியேட் ஆனால் அதே பிளேஸில் இந்த கேட்டும் கிரியேட் ஆயிருக்கும். எப்படி ஒரே பிளேஸில் ரெண்டு தடவை கேட் கிரியேட் ஆகுதுன்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் ஜின்வு தலையை க்ளோஸ் பண்ண மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வருவான். பி ரேங்க் கேட்டப்போ ஜின்வை ஸ்டாப் பண்ண அதே ஹண்டர் இப்பயும் ஸ்டாப் பண்ணுவான். ஜின்வு உடனே அவன் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி அவன் ஃபேஸை காட்டுவான். அவ எஸ் ரேங்க் ஹண்டர் ஜின்வை பார்த்துட்டு ஷாக் ஆயிடுவா. ஜின்வு கிட்ட வந்து இந்த கேட் எப்போ ஓப்பன் ஆச்சுன்னு கேட்பான். அவ இது மூணு நாளுக்கு முன்னாடி ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லுவா. இதை கேட்டோன்னா ஜின்வுக்கு டென்ஷன் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது கிரியேட் ஆகி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் இதோட இன்ஃபர்மேஷனே சிஸ்டம் சொல்லியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கேட்டோட ரேங்கை வெறும் சி ரேங்க் தான் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஜின்வு இதை வேற கேட்டுட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான். உள்ள யாரும் ஹண்டர்ஸ் போயிருக்காங்கன்னு கேட்பான். ஆமா, ஒரு குரூப் ஆஃப் ஹண்டர்ஸ் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி போயிருக்காங்கன்னு அவ சொல்லுவா. ஜின்வு அவங்கள உடனே வெளியே வர சொல்லணும், இல்லைன்னா மொத்த குரூப்பும் உள்ளே செத்துருவாங்கன்னு சொல்லுவான். இங்கே பதட்டப்படுற அளவுக்கு இது ஒன்றும் அவ்வளோ டேஞ்சர் கிடையாது, இது வெறும் சீராங் கேட்டு தானே சொல்லுவான். ஆனால் ஜின்வுக்கு இவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் டைம் இருக்காது. டக்குன்னு அவன் கேட்டுக்குள்ளே போயிடுவான். அங்கே போய் பார்த்தா எல்லா பீஸ்ட்டும் செத்து கிடக்கும். இவன் ஃபர்தராக முன்னாடி போவான். அங்கே டபுள் டஞ்சன் கேட்டு முன்னாடி ஹண்டர்ஸ் ஃபுல்லாக அந்த கேட்டை திறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இவங்க எவ்வளோ மேஜிக் பவர் என்ன ட்ரை பண்ணாலும் அந்த கேட் ஓப்பனே ஆகாது. ஜின்வு அவங்க பின்னாடி போய் நிற்பான். இவனை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க ஷாக் ஆயிடுவாங்க. யார் இவன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஜின்வு நான் ஆல்ரெடி டபுள் டஞ்சன் கேட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லுவான். அங்கே இருக்க ஹண்டர் இவரை தெரியலையா, இவர் தான் ஃபேமஸ் எஸ்னா ஹண்டர் சங் ஜின்வுன்னு சொல்லுவான். ஜின்வு அவங்கள வார்ன் பண்ணுவான். இங்கேருந்து எல்லாரையும் உடனே போக சொல்லுவான். இது நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப ஆபத்தானது, இதுக்கு மேலே நீங்கள் முன்னேறி போனீங்கன்னா கண்டிப்பாக செத்துடுவீங்கன்னு சொல்லுவான். ஆனால் இவன் சொல்றதெல்லாம் அங்கே இருக்க ஹண்டர்ஸ் யாரும் காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஹண்டர் இந்த ரைடோட பெர்மிஷனை நாங்கள் தான் வாங்கியிருக்கோம், ஸோ இந்த இது எங்களுக்கு தான் சொந்தம், நீங்கள் ஒரு எஸ்ரா ஹண்டராக இருக்கலாம், ஆனால் அதுக்காண்டி எங்களுக்குலாம் ஆர்டர் போடுறதுக்கு உங்கள் ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்லுவான். ஜின்வு அந்த கதவு கிட்ட போய் பார்ப்பான். அங்கே பார்த்தா கீ போட சொல்லி நோட்டிஃபிகேஷன் வரும். இவனும் டக்குன்னு மேஜிக் கீயை சமன் பண்ணுவான். அந்த பிளாக் கீயை சமன் பண்ணி உள்ளே இன்ஸ்டால் பண்ணுவான். அந்த கேட் டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். இது பார்த்துட்டு இந்த சுற்றி இந்த ஹண்டர்ஸ்லாம் ஷாக் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டும் அந்த கேட்டை திறக்க முடியாது. அவங்க மேஜிக் பவர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்பயும் திறக்காத கேட்டு இவன் எப்படி சடனாக திறந்தான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. ஜின்னு மறுபடியும் வார்ன் பண்ணுவான். ஆனால் அங்கே இருக்க யாரும் கேட்குற மாதிரி இல்லை. சரி உங்கள் தலையெழுத்தை யாரால மாற்ற முடியும், யாருக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் உள்ளே போகலாம், நான் யாரையும் தடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவான். அந்த ரொம்ப பேசிட்டுனால அவன் நான் தைரியமாக போவேன்னு சொல்லிட்டு வேகமாக முன்னாடி போவான். அவன் கேட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே சடனாக ஒரு பெரிய ஸ்டாச்சு ஆக்ஸ் எடுத்து அவனை வெட்ட போகும். ஜின்வு டக்குன்னு அவன் காலரை பிடிச்சி வெளியே தூக்கி போட்டுருவான். ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருவான். அது ஆக்ஸை வச்சு போட்ட போல்ல அந்த தரையே கிராக் ஆயிடும். இதை பார்த்துட்டு மொத்த ஹண்டர்ஸும் ஷாக்கிங்ல இருப்பாங்க. ஜின்வு திரும்பி அவங்கள பார்த்து, உள்ள போனீங்கன்னா மொத்த பேரும் செத்துருவீங்க, இதை விட ஸ்ட்ராங்கான பீஸ்ட்லாம் உள்ள இருக்கும், அதுக்கு இதுதான் சாட்சின்னு சொல்லுவான். இங்கேருந்து டக்குன்னு வெளியே போய் டபுள் டஞ்சன் கிரியேட் ஆயிருக்குன்னு ஹண்டர் அசோசியேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லுவான். இவன் சொல்லி முடிச்சுட்டு கேட்டுக்குள்ளே போவான். அந்த டபுள் டஞ்சனுக்குள்ளே போனான்னா ரொம்ப சைலண்டாக இருக்கும். இவன் தான் கீ போட்டிருக்கான், ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும் இவனுக்கு ஆக்சஸ் இருக்குன்னு. ஜின்வு இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போவான். இவன் போனோடனே அந்த கேட்டு ரொம்ப சவுண்டோட டக்குன்னு க்ளோஸ் ஆகிடும். கேட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் சுற்றி இருக்க எல்லா லைட்டும் எரிய ஆரம்பிச்சிடும். அந்த ப்ளூ கலர் ஃப்ளேம் முன்னாடி எப்படி வந்துச்சோ அதே மாதிரி இப்பயும் வரும். அந்த ரூமை சுற்றி ஃபுல்லாகவே ஒய் பிரைட் ஆயிரும். ஜின்வு அங்கே இருக்க ஸ்டாச்சுவெல்லாம் பார்ப்பான். எதுவுமே மாறாது, அப்படியே இருக்கும். அந்த ரூல்ஸ்லாம் எதிர்க்குள்ள அந்த ஸ்டாச்சுவை பார்ப்பான். அதுக்கடுத்து அந்த ரூம்லேயே ரொம்ப பெருசாக இருக்குமே அந்த ஸ்டாச்சுவையும் பார்த்துட்டு நிற்பான். இவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த டபுள் டஞ்சன் கேட்டுக்குள்ள வந்தப்போ எதுலாம் எப்படி இருந்துச்சோ எல்லாமே அப்படியே இருக்கும். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் கூட இருக்காது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறி இருக்கும். அது அவன் தான் ஈரான் ஹண்டரா உள்ள என்ட்ரியா இருப்பான். ஆனால் இப்போ எஸ்ராங் ஹண்டரோட ரொம்ப அதிகமான பவர்ல மறுபடியும் அந்த கேட்டுக்குள்ள போவான். சங்ஜின்வும் அங்கே சுற்றி இருக்க எல்லா ஸ்டாச்சுவையும் பார்ப்பான். இதெல்லாம் வெறும் தலையாட்டி பொம்மை தான், உண்மையான பவர் இதுக்குள்ள தான் வருதுன்னு சொல்லிட்டு அந்த ரூமே ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பான். அந்த ரூம்லேயே ஒரே ஒரு ஸ்டாச்சு கிட்ட மட்டும் தான் பவர்ஃபுல் ஆரா வரும். ஜின்வு டேரக்டா அந்த ஸ்டாச்சு கிட்ட போய் நிற்பான். நீ தானே அதுன்னு சொல்லி கேட்பான். ஆனால் அந்த ஸ்டாச்சு எந்த பதிலும் சொல்லாது. அது எந்த ஸ்டாச்சுனா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டாச்சு கையில ஸ்டோன்லாம் எழுதிருக்கும்ல, அதில் ரூல்ஸ்லாம் இருக்கும், கடவுளை வணங்கணும் அந்த மாதிரி ரூல்ஸ்லாம் போட்டிருக்கும். அந்த ஸ்டாச்சு கிட்ட போய் நிற்பான். இது ஏன் எதுவும் பேச மாட்டேங்குன்னு யோசிப்பான். அடுத்த செகண்டே அந்த ஸ்டாச்சுவோட கண்ணு பயங்கரமா ரெட் ஆகும். ஜின்வை பார்த்து ஸ்மைல் பண்ணும். கடைசியா நீங்க வந்துட்டேன்னு சொல்லும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.